எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம முக்கியமான டாபிக் ஒன்று பார்க்க போகிறோம். vallalar வந்து பார்த்தீங்கன்னாக்கா, vallalar சொன்னாலே வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன், இந்த டைலாக் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. இந்த டைலாக்கு மேலோட்டமாக பார்த்தாக்கா அதில் ஒன்றுமே அர்த்தம் இருக்காது. ஆனால் உள்ளே போய் போய் பார்த்தாக்கா நிறைய அர்த்தம் இருக்குது. அது என்னன்னு நான் இப்போ சொல்கிறேன் உங்களுக்கு. ஒருத்தர் சொல்கிறாரு, வாடிய பயிரை வந்து கண்டபோது வாடினார். அந்த அளவுக்கு வந்து மனம் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு நெகிழ்ச்சி ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு மனம் உருகி அவர் வந்துட்டு அந்த பயிரை பார்த்தே வாடுறாரு. அவர் வந்துட்டு எல்லாமே தம் உயிர் போல் என்றார் மாதிரி சொல்கிறாங்க. ரெண்டாவது இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அந்த பயிர் வந்து வளர்ந்துருந்தாக்கா 4 பேருக்கு சாப்பாடுக்கு உதவி இருக்கும், அவங்களுக்கு சாப்பாடு கிடைக்காம போயிடுச்சு, அதனால தான் பயிரை பார்த்து வாடி இருக்கார் அவர், அன்னம் போட முடியாமல் சாப்பாடு போட முடியாமன்ற மாதிரி சொல்கிறாங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தப்பு. அவர் வாடிய பயிரை கண்டபோது வாடினேன் அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்கா, இந்த உயிர் நம்ம உடலில் இருக்க உயிருக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பயிருன்னு ஒரு பேர் இருக்குது, சரிங்களா? அவர் யார் ஒருத்தர் நோய்வாய்ப்பட்டு பிணியால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா இறக்குற தருவாயில் அவங்க வந்து அந்த பயிர், அதாவது அந்த மனுஷனை பார்த்து அவர் வந்துட்டு வாடுறாரு. அதுதான் அந்த உயிரை பார்த்து அவர் வாடுறாரு. அதுதான் வந்து வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இதுதான் கரெக்டான அர்த்தம். நிறைய பேர் இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா தெரியாமல் தப்பு தப்பாக ஏதாவது சொல்லிகிட்டு இருக்காங்க. அது உண்மை கிடையாது. இனி அடுத்தடுத்து எல்லா வீடியோலாம் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். நன்றி.